ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பர்ஃபெக்டான vattalappam எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது முட்டை vattalappam நல்லா பர்ஃபெக்டாகவும் டெலிசியாகவும் வரணும்னா அதில் சேர்க்கக்கூடிய பொருட்களை சரியான அளவில் நம்ம சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து அது ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் பர்ஃபெக்டாகவும் வரும். இந்த வீடியோவில் நாம் இந்த முட்டை vattalappam எப்படி நல்லா சூப்பராக செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தாங்க இது எந்த அளவுக்கு சூப்பராக செய்ய வரும் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க அது எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம பொருட்களை எடுத்துக்கணும். இதுக்கு தேவை வந்து முட்டையும் தேங்காவும் தாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான பொருள். இப்போ நான் ஒரு 6 முட்டையும் பாதி தேங்காவும் எடுத்திருக்கேன். ஒரு முழு தேங்காய்க்கு 12 முட்டை. இது தாங்க நமக்கு வந்து சரியான அளவாக இருக்கும். இந்த அளவில் நம்ம செய்யும்போது தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு முட்டை vattalappam நமக்கு கிடைக்குங்க. இப்போ நான் வந்து பாதி தேங்காய் எடுத்துருக்கிறதுனால 6 முட்டை தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காயில் வந்து நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை அரைக்கும் போது கூட நம்ம கவனமாக இருக்கணுங்க. இதில் வந்து நம்ம தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. நம்ம அதை அரைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ அந்த தண்ணி தாங்க சேர்க்கணும். அந்த தண்ணியில் இருக்கும்போதே தான் நம்ம இந்த பாலை புழிஞ்சு எடுத்துக்கணும். மேற்கொண்டு வந்து நம்ம இதுக்கு வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம்னா வந்து முட்டை vattalappam வந்து நமக்கு சரியாக வராதுங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியிலே தான் நம்ம இந்த தேங்காவை பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், அந்த தேங்காவை நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் தாங்க நம்ம இந்த மாதிரி தேங்காய் பாலை எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 6 முட்டைகளையும் நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லா முட்டையும் உடச்சி சேர்த்துக்கிட்டாச்சு. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பாலையும் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது வந்து அவங்கவுங்க இனிப்புக்கு ஏற்ற மாதிரி தாங்க இந்த சர்க்கரை நம்ம சேர்த்துக்கணும். ஒரு முட்டைக்கு வந்து ஒரு 3 அப்படிலாம் 4 டீஸ்பூன் வந்து சரியாக இருக்கும். எனக்கு வந்து 4 டீஸ்பூன் சரியானதாக இருந்துச்சு, அதனால் இது மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்போ தான் வந்து இது சரியான முறையில் நமக்கு மிக்ஸ் ஆகும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த பாத்திரத்துல நம்ம திரும்பவும் இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம், கொஞ்சம் உயரமாக இருக்கிற மாதிரி பாத்திரமாக எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதில் வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி முந்திரி பாதாம் கூட நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஏலக்காய் பொடி இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து டேஸ்ட்டுக்கு நெய் மட்டும்தாங்க சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் விருப்பம்னா நீங்கள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து குக்கரில் வச்சு செட் பண்ணியாச்சு. ஒரு குக்கரில் வந்து நம்ம வந்து அதுக்கு ஒரு சின்ன ஸ்டாண்ட் ஒன்று வச்சு தண்ணி ஊற்றி இந்த பாத்திரத்தை அது உள்ளே நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. தட்டு போட்டு மூடினதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 6-7 விசில் வர்ற வரைக்கும் இதை நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 6-7 விசில் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கத்தி வச்சு செக் பண்ணி பார்த்தா தெரியுங்க. இப்போ நம்ம ஒரு கத்தி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இது கத்தி வச்சு செக் பண்ணும்போது கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டாமல் வந்தால் பர்ஃபெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான ஒரு தட்டில் இதை அப்படியே நீங்கள் இந்த பாத்திரத்து மேலே வச்சு கவிழ்த்து நீங்கள் கொஞ்சம் லேசாக தட்டினீங்கன்னா இது அப்படியே அழகாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு முட்டை vattalappam ரெடி ஆயிடுச்சு. இது தாங்க சரியான அளவு. இந்த அளவில் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராகவும் டெலிசியஸாகவும் இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து டெக்கரேஷனுக்காக நம்ம வந்து மேலே வந்து கொஞ்சம் முந்திரி வந்து வறுத்து நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்ட்டு. ஒரு பர்ஃபெக்டான முட்டை vattalappam ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.